ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஐந்து வருஷத்தில் மட்டும் நகைக்கடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூறு சதவீதம் அதிகமாயிடுச்சாம். வருஷம் வருஷம் இருபத்தி ரெண்டு சதவீதம் பெண்களாவது நகை அடகு வச்சு கடன் வாங்கிட்டு இருக்காங்களாம். ஸோ இப்படி வில்லேஜ் சைடில் இந்த மாதிரி வருமானம் குறைவானால நகை அடகு வச்சு நகை கடன் வாங்குபவர்கள் வில்லேஜ் சைடில் அதிகமாக ஆயிடுச்சாம். இப்படி நகை அடகு வைக்கிறது எல்லாம் RBI வந்து ஒரு பெரிய இடியை தூக்கி போட்டிருக்காங்க. அப்படி என்ன இடியை ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஓரளவுக்கு நம்ம ஃபஸ்ட்டே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இப்போ முழுமையான தகவலை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மேற்கொண்ட அதை சார்ந்த என்ன ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, என்ன தான் RBI அந்த புது ரூல்ஸ் கொண்டு வந்தாலும் அதையும் மீறி மக்கள் வந்து சேஃபாக நகையை அடகு வச்சுட்டு மீட்கிறதும் ஒரு சின்ன வழி இருந்துச்சு. இப்போ அந்த வழியிலையும் ஒரு பெரிய குண்டையை தூக்கி போட்டுட்டாங்க. அப்படி என்ன சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம எப்படி நகையை சேவ் சேஃபாக அடகு வச்சு சேஃபாக மீட்கிறது எப்படியெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது முன்னாடி நீங்கள் நகை அடகு வச்சு எவ்வளோ லோன் வாங்கியிருக்கீங்களோ, எவ்வளோ நீங்கள் நகையை மீட்கிறதுல இன்னும் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். RBI ரூல்ஸ் அப்படி படி ஒரு நகையை எப்போ ஏல விட முடியும் அப்படின்னா, கஸ்டமர் வந்து தொடர்ந்து வட்டி கட்டாமல் இருக்காங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த கஸ்டமருக்கு ஃபோன் போட்டு ஏன் வட்டி கட்டலை, எப்போ கட்ட போகிறீங்க, உங்களை எவ்வளோ கட்ட முடியும் அப்படின்றத கேட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டைம்குள்ளே அவங்க வந்து அந்த பெனால்ட்டியும் சேர்த்து வட்டி கட்டலை, அது கட்டாத மாதிரி இருங்க, அவங்க ஃபோன் போடுறதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா மட்டும்தான் அதுக்கப்புறம் தான் அவங்க ஏ ஏலம் விடுவாங்க. அப்படி ஏலம் விடுறதுக்கு முன்னாடி எந்த தேதியில் ஏலம் விட போகிறோம் அப்படின்னு கஸ்டமருக்கு மெசேஜ் மூலம், மெயில் மூலம் அல்ல நோட்டீஸ் மூலமாக தான் அவங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணணும், தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தமிழ் பேப்பர், இங்கிலீஷ் பேப்பர் அவர்களுக்கு வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்கணும். அப்படி ஒரு நகை ஏலம் வந்து முன்னாடி அவ்வளோ நம்ம விட முடியாது. ஆனால் ஒரு கனரா பேங்க் என்ன நடந்துச்சு அப்படின்னு ஒரு இது டீட்டெயில் பார்க்க போகிறோம். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி நாலு கிராம் நகை அடகு வச்சுருந்தாங்க. ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி நாலாயிரம் கடன் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் அவர் நகையை மீட்க போயிருக்காரு. ஆனால் அவருக்கு தெரியாமல், அந்த கஸ்டமருக்கு தெரியாமலேயே, தெரியப்படுத்தாமலேயே பேங்க் வந்து நகையை ஏல விட்டு மூட ஏல விட்டு இன்னும் நகை மீட்கிறதுக்கு ஆறு மாதம் டைம் இருக்கும். அப்படி இருக்கும்போதே அவருக்கு தெரியாமல் ஏலம் மூ விட்டதுனால பேங்க் எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்காதனால அவர் வந்து திருநெல்வேலி கஸ்டமர் கோர்ட்டில் போய் கேஸு போட்டு அந்த பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வங்கி, அதாவது நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு போட்டாங்க. இதே மாதிரி தான் மதுரையில் I F C L private bank finance company ஒருத்தர் வந்து ஐம்பது கிராம் ஐம்பது லட்சம் லோன் வாங்கியிருந்தாங்க. இப்போ அந்த நகையை மீட்கணும்னு போனாங்க. அப்போ அந்த தெரியாமல் அந்த நகையை ஏழை ஏலம் விட்டதாகவும் விரிவ விரக்தியாக அவர் கன்சியூமர் கோர்ட்டில் கேஸ் போட்டார். மதுரை கன்சியூமர் கோர்ட்லேயும் கேஸ் போட கோர்ட் என்ன சொன்னா அப்படின்னா, அவர் அடகு வச்சு ஐம்பது நகையோ ஐம்பது சதவீத நகையோட சேர்த்து எக்ஸ்ட்ராவாக ஐம்பது பவுண்ட் மொத்தம் நூறு பவுண்ட் நகையும் திருப்பி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது போக ஐம்பதாயிரம் நஷ்ட ஈடு கொடுக்கணும். அது போல் லோன் அமௌண்ட்டில் ஒம்பது சதவீதம் மட்டும் கழிச்சிட்டு மிச்சம் உள்ள அமௌண்ட்டும் கஸ்டமருக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் உத்தரவு போட்டாங்க. ஸோ ஒரு நகையை மீ நீங்கள் வட்டி கட்டினாலும் சரி, இல்லை வட்டி கட்டாமல் விட்டாலும் சரி, ஒரு நகை ஏழை விட முன்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் ஏலம் விட முடியாது. உங்களுக்கு தெரியப்படுத்தி தான் ஏலம் விடணும். அப்படி தெரியாமல் ஏலம் விட்டுறாங்கன்னா அப்படி உங்களோட உரிமை என்னென்னா அது சார்ந்த நடந்த கேஸ் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கத்தான் முதல்ல ரெண்டு கேஸையும் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். பொதுவாக நீங்கள் ஒரு நகையை எப்படி வட்டிக்கு க கட்டுவீங்க? நான் நாலு மெத்தடில் நம்ம கட்டுவோம். ஏதாவது ஒரு மெத்தடில் வட்டி கட்டுவீங்க. அந்த நாலு மெத்தட் என்னென்னா, முதல்ல ரெகுலர் இஎம்ஐ, அதாவது மாதம் மாதம் வட்டியை கட்டுவோம், அசலும் சேர்த்து கொஞ்சம் கட்டுவோம். அது அப்புறம் புல்லட் ரீபேன், அதாவது அந்த டென்யூர் பீரியடு வரையும் எதுவுமே கட்ட முடியும் கட்ட மாட்டோம். அந்த டென்யூர் பீரியட் முடிந்ததும் ம மொத்த வட்டியும் மொத்த அசலையும் சேர்த்து மொத்தமாக கட்டி நகையை மீட்போம். அடுத்து ஓவர் டிராஃப்ட், அதாவது உங்களுக்கு லோன் அமௌண்ட்டு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதில் கொஞ்சம் மட்டும் வாங்கிட்டு அந்த கொஞ்சம் அமௌண்ட்டை மட்டும் வட்டியும் முதலும் சேர்த்து கட்டும். அப்புறம் ஃபை ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் ஒன்லி, அதாவது வருஷம் வருஷம் வட்டியை மட்டும் கட்டிட்டு எப்போ மீட்கிறோமோ அசலையும் மொத்தம் அமௌண்ட்டையும் சேர்த்து நகை கட்டி நகை மீட்டுறது நாலாவது மெத்தடாக ப படி தான் நாம் எல்லோரும் நகையை அடகு வச்சு மீட்டுட்டு இருந்தோம். இப்போ அந்த நாலாவது மெத்தடு தான் RBI வந்து ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்னா சே வந்து கொண்டிருக்காங்க. பதினோரு மாதம் தான் ஒரு பேங்க்கில் இருந்து நகையை அடகு வைக்க முடியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வட்டி அமௌண்ட்டோட சேர்த்து மொத்த அசல் அமௌண்ட்டையும் கட்டி தான் நகையை வாங்க முடியும். அப்படி மீட்கும் போது இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு தான் மறு அடகை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் india. இந்த மாதிரி லைஃப் டைமில் அஞ்சு தடவை மட்டும்தான், உங்கள் லைஃப் டைமில் அஞ்சு தடவை மட்டும்தான் வச்சு மீட்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே சொன்ன புல்லட் ரீபேட் மெத்தடும் அதுலேயும் ஒரு சேஸ் கொண்டு வந்து சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா புல்லட் ரீபேட் மெத்தடில் படி லோ வாங்குகிறோம் அப்படின்னா அதோட டென்யூர் பீரியட் அப்படியாது பதினெண்டு மா பன்னெண்டு மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, கூட்டுறவு பேங்க்கு, ரீஜனல் ரூரல் பேங்க்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புல்லட் ரீபேட் மெத்தடில் லோன் வாங்குறோம் அப்படின்னா அதிகபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு கிலோ the wait வரையும் தான் நம்ம தங்கத்தை அடகு வைக்க முடியும். இதே மாதிரி ஐம்பது கிராம் வெயிட் உள்ள கோல்டு காயினை சில்வர் காயின் மட்டும்தான் நம்ம அடகு வைக்க முடியும். அதுக்கு மேலே சில சேஞ்சஸை சேர்ந்து கொண்டு வந்திருக்காங்க. சரி, எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு ஆர்வமே தெரியும் இந்த ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு. பொதுவாக பேங்க் எந்த கோல்டுக்கும் குறைந்தபட்சம் ஆயிரம் முதல் பத்தாயிரத்துலேருந்து கொடுப்பாங்க. அதுவே என்பிஎஃப்சிக்கு இருக்காங்கன்னா வங்கி சாராத நிறுவனங்கள், அதாவது Bajaj finance, Muthoot finance, Manappuram gold loan, இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா என்பிஎஸ்சி சொல்லுவாங்க. கோல்டு லோனுக்கு வந்து குறைந்தது ஆயிரம்லேருந்து கொடுப்பாங்க. அதுவே நகையோட மதிப்பில் எழுபத்தஞ்சு சதவீதம் தான் லோன் அமௌண்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது லோ gold loan கொடுக்கணும்னு சொல்லிட்டு RBI வந்து கொடுத்துருக்காங்க. நகையோட மதிப்பில் எழுபத்தஞ்சு சதவீதம். அதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பவுன் இப்போ தற்போது அறுபத்தைந்தாயிரம்னு வச்சுப்போம். அறுபத்தஞ்சாயிரத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ்னா நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தம்பது தான் லோன் அமௌண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு RBI ரூல்ஸ் இருக்குது. அந்த வட்டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா போக அந்த அதிகபட்சம் ஏழுலேருந்து பதினோரு சதவீதம் வட்டி போடுவாங்க. எப்படி பார்த்தாலும் மாதம் வந்து கிட்ட கிட்ட ஒரு சதவீதம் தான் நம்ம இருக்கும். என்பிஎஸ்சி இருக்கவங்களுக்கு அவங்க வந்து அதிகபட்சமாக இருபத்தொம்போது சதவீதம் வட்டியை கட்ட கொடுப்பாங்க. என்பிஎஸ்சியில் எழுபத்தஞ்சு சதவீதம் அமௌண்ட்டுக்கு தாண்டியும் அதிகபட்ச லோனும் கொடுக்குறாங்களாம். அதுவும் கஸ்டமர் வந்து அந்த லோன் திரும்பி கட்ட முடியுமா முடியாதா அப்படின்ற கெப்பாசிட்டி எல்லாம் செக் பண்ணாமல் அதிகபட்ச அதிக வட்டி ஆசைப்பட்டு எழுபத்தைந்து சதவீதத்துக்கு தாண்டி லோன் மட்டும் அல்லாமல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒரு சில என்பிஎஸ்சி கஸ்டமருக்கு தெரியாமையே நகையை வந்து ஏழ ஏல விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி முறைகேடாக எல்லாம் தடுக்கிறதுக்காக தான் பேங்க் நலனுக்காக தான் RBI வந்து புதுசாக அந்த ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ரூல்ஸ் கொண்டு வந்தாலும் ரூல்ஸை எதிர்த்து கோர்ட்டில் வந்து ஒரு சில கேஸை போட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ RBI புது ரூல்ஸ் மக்கள் என்ன பண்ணுவாங்க, மொத்த அமௌண்ட்டையும் அசலும் அமௌண்ட்டும் ரெடி பண்ணி முடியாமல் அது நகையை மீட்கிறதுக்கு வந்து கந்து வட்டி கடன் வாங்குறாங்க. இல்லை காசு ரெடி பண்ண முடியல அப்படின்னா நகை மூழ்கி போயிடும். இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு நகை அடகு கடையில் போய் அடகு வைப்பது, அது நம்பிக்கையான கடையாக இருக்காதா இருக்குதா மட்டும்தான் நல்லதாக போச்சு, இல்லைன்னா அவ்வளோதான். ஸோ பிரச்சனையெல்லாம் இருந்தாலுமே மக்கள் வந்து இன்னொரு வழியை கண்டுபிடிச்சாங்க. என்ன, கூட்டுறவு பேங்க்குக்கு போய் நகை அடகு வைக்கிறது. அப்படி கூட்டுறவு பேங்க்கு போய் நகை அடகு வைக்கும் போதும் ஒரு பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க. என்னன்னா, கூட்டுறவு பேங்க்கில் நகை அடகு அடகு வைக்கிறதுக்கு கோல்டு லோனு பா பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் முப்பது லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்களாம். இப்போ அது இல்லாமல் விஷயம், பேங்க்கு நம்ம நகை அடகு வச்சோம்னா வருஷம் வருஷம் வட்டி கட்டிட்டு வரும். இந்த மாதிரி தான் நம்ம கூட்டுறவு பேங்க்கில் நகை அடகு வச்சிடணும். வருஷம் வருஷம் வட்டி கட்டினா போதும்னு நினச்சிருந்தோம். கோல்டு லோன் அமௌண்ட்டு வந்து மொத்தத்தில் அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்துக்கு ரூபாய்க்காக இருந்தால் மட்டும்தான் வருஷம் வருஷம் கட்டணம் இருக்கும். அது ரெண்டு லட்சத்துக்கு மேலே போனாக்கா நாம் மாதம் மாதம் வட்டி கட்டுற மாதிரி இருக்குன்னு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. பேங்க் சொல்கிறத மக்கள் சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு கதவையும் அடைக்கும் போது மக்கள் அவசரத்துக்கு நகை அடகு வச்சு எப்படி பணம் வாங்குவாங்க, எப்படி லோன் வாங்குவாங்க, அடகு வச்ச நகை எப்படி மீட்பாங்க, என்னதான் RBI ரூல்ஸ் கொண்டு வந்தாலும் நகையை சே சேஃபாக அடகு வச்சு சேஃபாக மீட்கிறதுக்கு இந்த மாதிரி சில வழிகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது வழிகள் இருந்ததுன்னா அது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன அடுத்த வீடியோவில் ஒரு நகை நிபுணர் வச்சே சேஃப் சேஃபாக எப்படி நகை அடகு வைக்கிறது, நமக்கு லாபம் இருக்கிற மாதிரி நம்ம பாதிக்காத மாதிரி எப்படி நகை வந்து மீட்கிறது அப்படின்றத பற்றி ஒரு நகை நிபுணர் வச்சு டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து விளக்குகிறோம். நன்றி. Thank you.